10 நிமிஷம் ஓடிச்சு. அதுக்கு முன்னே அரை மணி நேரம் ஓடி போச்சு.
ஆ, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நக்கி பாரு.
26 நிமிஷம்.
ஆ ஆ,
இன்னும் கொஞ்சம் தான். அட யானைக்கு சிங்கத்தை அஞ்சுவோம்.
உட்காரு, போ போ.
யானை வாழ இந்த விதை நானே வளர்க்கிறேன் பார். நானே வளர்க்கிறேன், நானே வளர்க்கிறேன், நானே வளர்க்கிறேன், நானே வளர்க்கிறேன் பார்.
அங்கே போய் தானே மைக்கில் தெரியும். ஏதுப்பா அங்கே போய் வீ.
இது தூக்கி அடித்தது ஐயோ,
அப்படியே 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 போட்டுக்கோ. நீ வீந்ததே தெரியல, அந்தானே போய் வீ.
இது கோபலையில் தாழ்வில்லை.
அங்கே போய் முன்ன போய் வீ போ. ஏதுப்பா முன்ன போய் வீ. அங்கே போய் வீ.
இவரை வாரி அடித்ததையோ, இது வார்த்தையை தாழ்வில்லை.
முடிஞ்சு போச்சு போ.
ஐயோ.
ஏன் மகாராஜா என்ன கேளையா?
ஆ ஆ
டேய் டேய்
இதெல்லாம் காரணம் ஒரு சண்டால போயிடும்.
டேய்
அந்த ஆளு கம்முன்னு இங்கே ஏந்து போய்.
முதல்ல அங்கே வீ இருந்தாலும் கீழே.
ஏதோ ஒண்ணு கீ வீணா பாரு. அந்த ஆளு மீசல மண்ணு ஓட்டம் தான் மிச்சம் கிளம்பியாச்சு.
இல்ல வச்சாரு, இல்ல வச்சாரு, ஆணி அறுபட்டு போச்சு.
என்ன பண்றதுன்னு தெரியல. அடா நீ கம்முனு இருப்பா.
ஆ
என்னாச்சு? கல்யாணமே நடக்கல.
ஆ
செஞ்சு வச்ச பொங்கல் அப்படியே இருக்கு.
ஆ
சுட்டு வச்ச இட்லி எல்லாம் ஆறி போச்சு.
ஆறி போச்சு.
என் தங்கச்சி கல்யாணம் நடக்குமா நடக்குமா நடக்காதா தெரியலையே. என்ன ஆகுமா தெரியலையே.
ஐயோ நீதாப்பா.
என்ன எப்படிதான் ஆகும் தெரியல.
நாராயணா
இல்ல கல்யாணமே நின்னு போய் கிடக்குது.
வெளி போக. ஆ
அறிவோ மாதிரி நாராயணா அரிசி ஒண்ணும் பருப்பு ஒண்ணும் இந்த ஐயெல்லாம் வேற வேலையா இருப்ப.
ஆ
யார் விட்டு எதுனா நடக்கட்டும், அவங்க வயிறு அம்மனும்.
எங்கன்னா அவங்க தொப்பரப்பனா போதும்.
போ போ போ, நம்ம
பிஞ்சி கத்திரி காய வேண்டாம், பிஞ்சி கத்திரி காய வேண்டாம், பெருத்த பூசணி.
நீ உக்காரு. இந்த பிஞ்சி கத்திரிக்காய் பெருத்த பூசணியான்றதா? இந்த முத்துல கத்திரிக்காய் எல்லாம் சொன்னா வர வந்து சூத்தல அடிச்சுக்குமா?
இல்ல இல்ல, வவுத்து வலிக்கும்.
இல்ல இங்க வா, இதுல மண்டைக்கெல்லாம் பொழந்து போடுறேன். இங்க வா, இங்க.
பெருத்த பூசணி பெருத்த பூசணி
நீ பூசணி பாய மாட்டேங்கிறேன், உன்னை பொழந்து போடுறதா சரியா கூடும்.
அஞ்சாமல் தருவாருந்தோர் அருவமரி நாராயணோ, அஞ்சாமல் தருவாருந்தோ அஞ்சாமல் தருவாருந்தோர் அருவமரி நாராயணோ,
மூடியா
ஹரிஓகரி நாராயணா.
என்னத்த பூச்சி ஐ சொல்ற? நாங்க கல்யாணம் நடக்காதக்கு தான் சொல்ல வேதனைப்பட்டு வாங்க, அதே ஓணுன்னு வாங்கி முடியலங்க.
ஓ, கல்யாணம் நடக்கலையோ?
என்ன நடக்கும் இல்லையா, என்ன நடக்கும் இல்லையா? நீங்கிற எங்க ஐயா வந்தவங்க எல்லாம் ஓனர் தான் மிச்சம் உத வாங்கிக்கினேன்.
யாரும் வில்ல வளைக்கலையோ? உத வாங்கிட்டாங்களா?
பின்ன பில்லு வரலாம் உதத்தான்
இல்ல வளைக்கலனா உத.
உத கொடுத்து அனுப்பிக்கிறேன் எல்லாருக்கும்.
ஓஹோ.
ஒரே ஆளு கம்முனுருங்க.
ஏய்
ஒரே ஆளு கூட வில்ல வளைக்கல, அதனால உத கொடுத்துக்கிறோம்.
கம்முனு.
யாரு வர போறானோ, யாரு வில்லு வளைப்பானோ, என் தங்கச்சி கல்யாணம் நடக்குமோ நடக்காதா தெரியல.
ஓய் துஷ்டத்துமா,
என்னடா
ஓஹோய் ஓஹோய் ஓஹோய்.
பொந்து புடியா என்ன ஓய் துச்சு வச்சுருமா?
அடிக்காத இரு,
அதெல்லாம்
இந்தா
பேக்கே போட்டு போறா.
உசாரு உசாரு ஐரா
ஓய் துஷ்டத்துமா,
அப்படியே பொண்ணு வச்சுக்கோ. அங்க கீழ்பாரு
என்ன மன வருத்தத்தோடு பேசுற?
என்ன பண்றது வேதனை
பேக் வச்சுக்கிறேன்.
இல்ல ஐரா, இந்த அப்படியே பொண்ணு நம்ம சத்திரம், அதான் சாப்பாட்டுக்கு சத்திரம்
கம்முனு போடுவான்.
ஓஹோ,
வந்து வந்து போய் சாப்பிட்டு போய் இது வச்சுட்டு
வந்த மன்னரெல்லாம் வில்லை வளைக்கவில்லை என்று மன வருத்தத்தோடு இருக்கிற.
அதெல்லாம் கிடையாது ஐரா. போய் சாப்பிட்டு முதல்ல இப்போ வந்து வழி பார்த்துன்னு போய் போய் வாயா.
மன்னர் மண்டலிகர் வளைக்காத போய்விட்டார்களே, தங்கைக்கு திருமணம் நடக்காமல் போய்விட்டது என்று வருத்தத்தோடு இருக்கிற.
வேதனை வேதனையா இருக்குதியா?
கண்ணாடி பொருளுக்குது,
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
அதெல்லாம் கிடையாது.
கண்ணாடி பொருளுக்குது.
பேக் நீ வச்சுக்கிறதுனால தான் பிரச்சனையே.
ஆமா வேதனையா இருக்குது ஐரா.
அப்படியா? அப்படியா?
ஆமா
அப்படி என்றால் நேக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ?
ஒரே ஒரு பிளேடு போட்டு வவுத்துக்கிட்டு தான் கீசி போடு. அப்படியே ஒரு பிளேடு போட்டு
ஆமா, கண்ணாடி பொருளுக்குது. என்ன பண்ண போறா?
இல்ல எப்படி வச்சுக்கிட்டு பாரு, வவுத்த பல பல பழத்து கண்ணாடி மாதிரி மின்னிக்கணும்.
யா, இந்த வில்லை விளைக்க நேக்கு ஒரு கண்ணாடி மட்டும் விடாத நீ.
முடியா வாயா. இல்ல போயா சாப்பாடு அங்க போறாங்க சாப்பிட்டு ஆயிராங்க. அதை விட்டுட்டு நேற்று ஒரு வாய்ப்பா என்ன வாய்ப்பா?
இந்த வில்லை விளைக்க நேக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமோன்னு சொன்னேன்.
உடம்பு தாங்காது பரவாயில்லையா?
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவோமா? அடி பொழந்து எடுத்துறியா?
வில்ல வளைக்கலாம்.
நீ என்ன பண்ணுவ? நீ ஐயரு வந்து ராஜா ராஜா
துண்ணிய துஷ்ட தூய்மா அடிக்கிட்டே இருக்கிறாங்களே இவங்க. கல்யாணம் பண்ண
என்னத்த தோன்ற வந்ததுல இருந்தா
இல்ல வயிறு ஏந்தி நடக்கிறேன் நானா? நான் துண்ணு நான் தான் கேளு, நான் துண்ணியா துஷ்ட என்ன
அட ஆக்கி வச்ச பொங்கலை கிடக்குதுன்னு சொல்லிட்டு போயிருந்தா.
இல்ல நான் தான் துண்ணிங்க இப்ப.
தூய்மை உள்ளம் கொண்ட துஷ்ட தூய்மா.
ஓ அப்படி சொல்றியா?
தூய்மை உள்ளம், தூய்மை உள்ளம்.
சரி நல்லா சொல்லு ஐயா.
தப்பா எடுத்துக்காத.
வேற ஒண்ணும் இல்ல, நல்லா சொல்லு.
துண்ணிய துஷ்ட தூய்மா மச்ச எந்திரம் மருந்து விழவே செய்தால் மன்னவர் வில் வளைத்தால் இந்த பொன்மாலை மனம் சூடுவதெல்லாமே. இந்நிலையோர்கள் மச்ச எந்திரம் மருந்து விழவே செய்தால் சொன்ன திரௌபதையால் மனம் சூட்டுவாள் நாட்டு வாழா. ஓய் துஷ்ட தூய்மா, இந்த மூட்டை கொஞ்சம் இறக்கி வைங்களேன்.
ஐரா எதுக்கு என்ன எங்கிருந்தியா வந்த? எதுக்கு பார்த்தாலும் எங்கிட்ட தான் வந்து வேலை வாங்குறியா?
இல்ல கேங்கராசு
இல்ல இந்த மூட்டை இறக்கி வச்சா சொல்லுவேன்.
இல்ல நான் மூட்டை இறக்குறாளா என்ன? இறக்கி வையா முதல்ல நீ.
நாம இறக்கி வைக்கணுமா?
வேற யாரு இங்க எவனா ஆளுக்கிறானா நீங்க?
அது ஒழுங்கா இருக்கலாம், கீ போட்டுருவாரு அவரு.
அது போட்டு போகட்டுமா? யாரு என்ன போச்சா?
ஓய் துஷ்ட தூய்மா, உன் தங்கை திருமணம் மன்னர் மண்டலிகர் வளைத்தால் மட்டும் உன் தங்கையை தருவீர்களா?
ஓ ஆமா.
அல்லது என்னை போல அரிதேசி பிரதேசி யார் வளைத்தாலும் உன் தங்கையை திருமணம் செய்து முடிப்பீர்களா?
ராஜ ராஜாக்கள்னு கிடையாது, யார் வந்து வளைத்தாலும் கண்டிப்பா என் தங்கச்சி திருமணம் திருமணம் தான்.
வில்லை வளைத்தவர்கள் திருமணம், அது யாராக இருந்தாலும் சரி.
ஆமா, யாரோ அரிதாசி பரிதாசி ஜோயன் ஜொங்கிட்டுவான் கத்தி சொல்லி கைப்பாடி யாரா இருந்தாலும் சரி.
யார் வில் வளைத்தாலும் வளைத்தவர்களுக்கு உன் தங்கை திரௌபதி தரப்படும்.
ஆமா ஆமா ஆமா.
இதுதானே? அதற்கு தான் கேட்கிறேன்.
சரி ஐரா பல பலனுக்கிறியா கனகனன்னு நீ அடியே என்ன அடியுமா?
நேக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். அடிவியுமா? வில்லை வளைக்கவில்லை என்றால் அடிவியும், வில்லை வளைத்தால் பொண்ணு கொடுப்பீங்க.
ஆமா, நாங்க ஏன் அடிக்கிறோம்?
ஆமா, அடிக்க மாட்டீங்க.
ஆமா.
சரி, அப்படின்றால் நேக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஏய் வானா ஐரா அப்படின்றா.
வாய்ப்பு கொடுங்க. ஆமா.
சரிதான் மில்லு பாலி. ஏய்
ஏ குண்டாமணி, ஓய்.
ஓ
இந்த வில்லை நான் வளைக்க வேண்டும் என்றால், நான் வளைப்பதா இருந்தா என்னுடைய குலதெய்வத்தை வணங்கிதான் இந்த வில்லை வளைப்பேன்.
ஆமா,
ஆமா,
வந்த ராஜா ராஜாக்கெல்லாம் போய் அண்டங்காட்டம் பார்க்கு பாருன்னு புடிச்சி இழுத்து போனா உத வாங்கின்னு ஓடிவிட்டான்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம்.
என்ன பண்ணுவ நீ மட்டும்தான் சாமி கும்பிடணுன்ற.
ஆமா, என்னுடைய குலதெய்வத்தை வணங்கி அதன் பிறகுதான் இந்த வில்லை தொடுவேன்.
அதானே சரி ஆகட்டும், வணங்க.
ஆமா, குலதெய்வத்தை வணங்கட்டுமா? வணங்கிட்டு வரேன்.
9 பேர் இப்போ வாங்க. அட போடா போடா
வேற
ஏய் போடான்னு சொன்னான்.
ஓய் விஷ்ணுத்துமா, என் குலதெய்வத்தை வணங்கிவிட்டேன்.
ஆ சரி.
இந்த நாடியை கொண்டு எடுத்து என் கையில் கொடுங்க.
இது வேறு நான் எடுத்து தான் கொடுக்கணும், அதனால உங்களே தான் கொடுக்கணும்.
பொண்ணு கொடுக்க போறவங்க நீங்க. அந்த நாடி உங்க கரத்தால் கொடுங்க என் கையில.
என்னையா ஓடியாந்து ஓடியாந்து புடிங்கன்னு போனா இந்த கையில சாமி தான் கும்பிட்றாரு பயிர.
ஏழை பார்ப்பன் வல்லுமையை சற்று எல்லோரும் கண்ணல் பாருங்க. ஏழை பார்ப்பன் வல்லுமையை சற்று எல்லோரும் கண்ணல் பாருங்க.
இந்த பக்கமே தெரியலண்ணா போடா.
சந்திர துய்க்குறேன், அந்த கோலத்தையும் ரெண்ட பிடிக்குறேன்.
ஐயா ஐயோ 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 வானாயா
நாயங்க இவரா?
வானாயா இவரே வானாயிரே வானா விட்டுரு ஐரே வானாயிரே.
நீ தான் இவர வளைக்கணவா? நேரம் போன உன் தங்கை யாரும் கல்யாணம் பண்ணலையா? இத
ஐயோ ஐரா, நீ வளைச்சிடு பாலுக்குதே. ஐரா நீ வளைச்சிட்டுன்னு வச்சுக்க, ஐரா நீ வளைச்சின்னு வச்சுக்க, எம்மா நேரத்துக்கு ஏன் ஆத்துக்கு திறக்கணும் போட போவ?
தர்ப்பணம் அதிகாலை 3 மணி.
எம்மா நேரத்துக்கு போவ? ஐயோ 3 மணிக்கு ஏந்து போவியா?
ஆமா,
என் தங்கச்சிய அதுக்கு முன்ன வெடிகாலமே ஏந்துக்கா ஐரா.
அப்படியே 3 மணிக்கு முன்னாடியே.
அதுக்கு முன்ன ஏந்துக்கா.
அட எனக்கேத்த மனைவிதான்.
ஆமா ஐரா, அது ஏந்து வார்த்தைல என் தங்கச்சி வார்த்தைல ஒரு பக்கத்து கை கை பறிச்சு மீச இருக்கும் ஐரா.
ஆமா,
அது ஏந்து வார்த்தைல மணி 7 மணி ஆயிடும், சூரியன் வந்துடும். அம்மா இருட்டுலயே வந்துடும்.
அதான் அதான் அதிகாலையா?
ஆமா அம்மா இருட்டுலயே ஏந்துக்கா ஐரா.
ஏன் முன்னாடி ஏப்பு பழக்கம் கொடுக்கலையா?
சரிதான், இதை விட முன்ன அப்புறம் எப்படியா போயிட்டு வேண்டியதா. அதனால என் தங்கச்சி ஏந்து வார்த்தையில கை கை பறிச்சு மீச இருக்கும் ஐரா.
மீசையா?
ஆமா, அது என்னன்னு கேக்குறியா?
மீசை வச்சுக்கிறீங்க, நாங்க வச்சுக்கிறீங்களா?
அது கோட்டாவோட தூங்கி எடுக்கும், அது மானு காஞ்சி எடுக்கும் ஐரா. அதான் மீசை என் தங்கச்சிக்கு.
அதான் மீசையா?
ஆமா, செல்லமா வளர்த்துட்டான்.
சரி சரி விடு, சரி விடு, சரி விடு.
உனக்கு லாகி இல்லை வயிறா வளைக்காத விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறா.
இல்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் விடு.
அப்போ வளைய ஐரா.
குளமச்சந்திரத்தை கூறேன், அந்த கோலத்தை உரண்ட பேக்குறேன். ஆணை விழுங்கிற அம்மையாரை ஒரு புண்ணை துண்டாங்கி அல்லவோ.
ஐயோ நிக்காதீங்க, வானாயிரா வானாயிரா வானாயிரா, ஐயோ வானாயிரா, வானாயிரா,
இல்ல புடிச்சி கட்ட போறேன், விட புடிச்சிக்கிறேன்.
ஐயோ வானாயிரா, ஐயோ நீ வேற வலிச்சுடு பாலுக்குதே.
நான் வளைக்கூடாதா?
வானாயிர வானாயிர ஐரா, நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க?
ஏன் ஐயா?
என்னையா சாப்பிடுங்க தினந்தோறும்?
அடடே, சந்தேகம் வந்து விட்டது.
ஆமா, ஓ பச்சரிசி
பச்சரிசி அமது பச்சரிசி சாதம் பல பல பலன்னு இருக்கும்.
வடிச்சு அதுக்கு என்ன சாம்பார்?
பிஞ்சு கத்திரிக்காய்.
பிஞ்சு கத்திரிக்காய்.
ஆமா, பன்னீராட்டம் இருக்கணும்.
எப்படி சாம்பார் வைக்கணும்? ஐரா, என் தங்கச்சி கிட்ட பச்சை அரிசி கொடுத்துன்னு வச்சுக்கா, பூனை பியாட்டம் போல போல போலன்னு பொங்கி வைக்க ஐரா. அதுக்கு என்ன சாம்பார் வைக்கணும் தெரியுமா?
என்ன தான் கத்து கொடுத்து வச்சுக்கிறீங்க?
கருவாட்டு ரசம் தான் வைக்க ஐரா என் தங்கச்சி.
சிவ சிவா சிவ சிவா.
இது உனக்கு தகாத ஐரா, வானா ஐரா விட்டு. இதுக்கெல்லாம் சம்மந்தமா வானா ஐரா. நீ ஐரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கியா ஐரா, வேற எதுவும் சொல்ல மாட்டியா?
சரி, நான் சரி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆமா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அப்படி சப்போஸ் வச்சுட்டுனா என் தங்கச்சிக்கு ஒரு லோடு கருவாடு தான் சீதனமா கொடுப்போம்.
வேற எதுவும் சீதனம் இல்லையா?
அது அப்புறம் கொடுக்கறது. மொதல் உனக்கு வந்து ஒரு லோடு கருவாடு தான் ஐரா.
பாஞ்சால நாடு வந்தா பாஞ்சால மன்னன் பெருத்த மகாராஜா பல சீதனங்கள் கிடைக்கணும் பார்த்தேன் நான்.
ஆமா, நிறைய கிடைக்கும், ஆனா கருவாடு தான் முதல்ல அனுப்புவோம்.
ஓஹோ, சரி பார்த்துட்டு விடு.
அது சம்மதம் ஆயிரா? சரி, அப்ப வழி ஆயிரா.
ஆணை விழுங்கிற அம்மையாருக்கு ஒரு புன்னை துண்டாங்கி அல்லவோ. அக்கினியை தின்று அக்கினியை தின்று கக்கின்ற பிள்ளைக்கு அள்ளி தண்டு கதை சொல்லவோ. அக்கினியை தின்று கக்கின்ற பிள்ளைக்கு அள்ளி தண்டு கதை சொல்லவோ. அழகல நீரை இறக்கவல் இலக பணிப்புலி பாரமோ. நீரை இறக்கவல் இலக பணிப்புலி பாரமோ.
ஆமா.
மாலைக்குடியா மாலையிட்டு மாங்கல்யம் மாயவனால் தப்பியாக மாலை போட்டுவே.
தங்கையோடி அபிமேனிக்கு வந்து ஏறடி. வானத்தில் அருந்திரியை நின்று பாரடி. ஓ ஏத்தியா ஏன் ஓடியா? வானத்தில் அருந்திரியை நின்று பாரடி.
சுபாஜோ மாதரபாடி மகாஸ்வரத்தில் வாழ்க்கை சொல்லி வரக்கூடிய லலிதா என்று சொல்லக்கூடிய திரௌபதி போன்ற தாயார் இந்த மொழி பணமாக 51 ரூபாய் சுபோஜம். மொழி வாத்துங்களா பாத்துங்களா சீக்கிரம்.
டேய், அட யாரடா பிரம்மாண்டா நில்ல நில்ல.
அந்த காரணமாக யாரா வில்ல வளைப்பா? நீ சும்மா தாலி கட்டிட்டு முள்ளான்னு பாப்பா.
இல்ல வச்சது நீங்களா?
வில்ல பாதிய வளைச்சது நாங்க, மீதி வில்ல
அட வீரவில்லை வளைத்து வெள்ளியை கை கொள்ளாமல். வீரவில்லை வளைத்து வெள்ளியை கை கொள்ளாமல்.
மன்னாதி மன்னர்கள் அனைவரும் வந்திருக்கா. நீ ஒருவன் மட்டும் வந்திருக்கிற. இன்னும் யாரா இருக்கிறாங்க?
அட ஏழை உன் தங்கை நன்றாக தெரியாது. ஏழைங்கள் சபையோர்களே, அர்ஜுனன் எங்களுடைய ஸ்ரீ கிருஷ்ணா தெருக்கூத்து மன்றத்தின் நாடகம் KTM மீடியாவில் உங்களுக்கு பகுதி வாரியாக வந்து கொண்டிருக்கும்.
ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணு.
இதை KTM media என்று உங்கள் யூடியூப்பில் பதிவு செய்து அதை சப்ஸ்கிரைப் செய்தால் எங்களுடைய நாடகம் அனைத்து வந்து கொண்டிருக்கும். அதில் நீங்கள் அனைவரும் கண்டுகளித்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்று இதோடு முடிந்தது அர்ஜுனன் வில்வளைப்பு அம்மன் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகம். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் பகடை துயில் அம்மன் வஸ்திராபரணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்தியுள்ளோம். அனைவரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.